மன்றத்திலேயே தனியார் துறையில் இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவன் நான். வலியுறுத்தியது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. Mr. Modi, if you have political will, bring legislation to provide reservation in private sector. கேட்டது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. இதுவரைக்கும் மோடியிடமிருந்து பதில் இல்லை. தனியார் துறையில் இடஒதுக்கீடு, குடியிருப்பு வேண்டும், உணவு வேண்டும், வேலை வாய்ப்புகள் வேண்டும். இதெல்லாம் நம்முடைய அரசியல் சட்டம் சொல்லுபவை. அவை ஏன் கொடுக்கப்படவில்லை? எல்லாவற்றுக்கும் மேலாக அம்பேத்கர் உருவாக்கிய அரசியல் சட்டம் எல்லா குடிமக்களுக்கும் கண்ணியமாக வாழ்வதற்கான உரிமை வேண்டும். Right to live with dignity, இதுதான் அம்பேத்கர் அரசியல் சட்டத்தில் சொல்லியிருப்பது. Right to live with dignity. இன்றைக்கு right to live with dignity இருக்கிறதா? நான் கேட்கிறேன். கண்ணியமாக வாழுகிற, யாரிடமும் கையேந்தாமல், யாரையும் எதிர்பார்க்காமல், தங்களுடைய உழைப்பை நம்பியே, அந்த உழைப்பின் மீது நமக்கு இருக்கிற நம்பிக்கையின் பேரில் ஒரு கௌரவமான வாழ்க்கையை வாழ்வதற்கான உரிமை இன்றைக்கு உண்டா? நான் கேட்கிறேன் உங்களை எல்லாம். இதுதான் இன்றைக்கு வட மாநிலங்களுக்கு நீங்கள் போங்கள், அங்கே மக்கள் என்ன சொல்லுகிறார்கள்? அது பீகார் ஆனாலும் சரி, உத்தரப்பிரதேசமானாலும் சரி, மத்திய பிரதேசமானாலும் சரி, ஜார்க்கண்ட் ஆனாலும் சரி, சத்தீஸ்கர் ஆனாலும் சரி, மக்கள் என்ன சொல்லுகிறார்கள்? உழைக்கக்கூடிய மக்கள், அவர்களுக்கு எதிராக மோடி இன்றைக்கு தொடர்ந்து செயல்படுகிறார். நம்முடைய நாட்டினுடைய பொருளாதாரம் வளர வேண்டும் என்று மோடி வளர்ச்சி வளர்ச்சி டெவலப்மெண்ட் என்று பேசுகிறார். What is development Mister Modi? நாம் கேட்க விரும்புகிறோம். ஏனென்றால் இந்தியா வளர்ச்சி பெற வேண்டும் என்பது நாம் எல்லோருடைய நோக்கமாக இருந்திருக்கிறது, இருக்கிறது. நாடு விடுதலை பெற்றதுக்கு பின்னர் இந்திய நாடு பொருளாதார ரீதியாக வளர்ச்சி பெற வேண்டும், இந்திய நாடு சொந்த காலில் நிற்க வேண்டும், செல்ஃப் ரிலையன்ட் நாடாக இந்தியா மாற வேண்டும்.
பொழுது பிரதமரை தேர்ந்தெடுப்பது ஒரு பெரும் பிரச்சனை அல்ல. இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் எல்லாம் அரசியல் முதிர்ச்சி கொண்ட கட்சிகள், அரசியல் புரிதல் கொண்ட கட்சிகள், நாட்டு மக்களுடைய சவால்களை உணர்ந்த கட்சிகள் பிரதமரை ஒரு கூட்டான முறையில் கலந்தாலோசனை அடிப்படையில் சுலபமாக அவர்களால் தேர்ந்தெடுக்க முடியும். நீங்கள் அந்த கேள்வியை கேட்பதால் நான் சொல்லுகிறேன். ஐக்கிய முன்னணி ஆட்சி அமைந்த பொழுது பிரதமர் தேர்வு செய்தது, UPA 1 ஆட்சி அமைந்த பொழுது பிரதமர் தேர்வு செய்தது. அந்த நேரங்களிலெல்லாம் நான் உடனிருந்தவன். தேசிய அளவிலான தலைவர்களோடு கட்சியினுடைய சார்பில் உடனிருந்து பங்கு பெற்றவன் அந்த விவாதங்களிலெல்லாம். எனவே அது ஒரு பெரும் பிரச்சனை அல்ல. மோடிக்கு வேறு எதுவும் கொள்கையில்லை பேசுவதற்கு. எனவே மோடி இதை சொல்லுங்கள், ஏதோ ஒருவரை ஒருவர் முட்டிவிடலாம், மோத விடலாம் என்று மோடி பார்க்கிறார். அது நடைபெற.
சார், தமிழ்நாட்டில் வந்து இப்போ வந்து திமுக கூட்டணிக்கு எதிராக உள்ள கூட்டணின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதிமுக நினைக்கிறீங்களா, பாஜக நினைக்கிறீங்களா?
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, பாஜக தொடர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் திமுக கூட்டணி தான், நாங்கள் தான் ஒரு செகண்டு அப்படிங்கிற மாதிரி அவங்க அண்ணாமலை சொல்லிட்டு வர்றாரு. அதிமுகவும் நாங்கள் தான் திமுக ஒரு எதிரி ஒருத்தரை மெயினாக வச்சு ரெண்டு பேரும் போட்டிக்கிடுறாங்க. நீங்கள் உங்கள் கண்ணோட்டத்தில் என்ன நினைக்கிறீங்க?
எங்கள் கண்ணோட்டத்தில் இந்தியா கூட்டணி இன்றைக்கு மிகப்பெரிய மக்கள் ஆதரவோடு தேர்தல் களத்தில் நிற்கிறது. இது ஒரு மகத்தான வெற்றியை தர இருக்கிறது. அடுத்த பக்கத்தில் இருப்பவர்கள் இன்றைக்கு அல்லல் படுகிறார்கள், என்ன செய்வதென்று. இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட பலவற்றை பேசிக் கொண்டிருக்கிறார், மக்கள் உரிமைகளை மீட்போம் என்று. ஆனால் மக்கள் உரிமை பறிக்கப்பட்ட பொழுது அவர் அவர்களுக்கு ஆதரவாக இருந்தவர் தானே. இன்றைக்கு ரம்ஜான் பெருநாள், முஸ்லிம் மக்கள் கொண்டாடுகிற நேரம். எடப்பாடி பழனிசாமியை நான் கேட்க விரும்புகிறேன். சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் பார்லமெண்ட்டில் வந்தபொழுது பார்லமெண்ட்டிற்கு வெளியேயும் உள்ளேயும் அதனை எதிர்த்து போராட்டம் நடந்தபொழுது அதிமுகவினுடைய கொள்கை என்னவாக இருந்தது? அவர் யார் பக்கம் நின்றார்? இன்றைக்கு சிறுபான்மை மக்கள் இவர்கள் அவர்கள் என்று எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார், ஏமாற்றுவதற்காக பேசுகிறார். இது சிறுபான்மை மக்களுக்கும் தெரிந்திருக்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு பக்கத்தில் பாஜக இன்றைக்கு அவர்கள் அதிகாரத்தை ஒன்றிய